ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் நோபல் பரிசு வென்றவர்களின் பட்டியல் பார்க்கலாம். நேற்று இங்கிலீஷில் பார்த்தோம், இது தமிழில். ஃபஸ்ட்டு வந்து உடலியல் அல்லது மருத்துவம், ஃபிசியாலஜி ஆர் மெடிசன். அதில் ரெண்டு பேர் வந்து வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் வந்து கடலின் கரிகோ, ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர். ட்ரூ வெய்ஸ்மேன் அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். இவங்க எதுக்காக வாங்கியிருக்காங்கன்னா, கோவிட் நைன்டீனுக்கு எதிராக பயனுள்ள எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகளை உருவாக்குவதற்கு உதவும் நியூக்ளியோசைடு அடிப்படை மாற்றங்கள் தொடர்பான அவர்களின் கண்டுபிடிப்புகளுக்காக. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபிசியாலஜி ஆர் மெடிசன், உடலியல் அல்லது மருத்துவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கடலின் கரிகோ அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க? ஹங்கேரி. ட்ரூ வெய்ஸ்மேன் அவங்க அமெரிக்காவை சேர்ந்தவங்க. இவங்க எதுக்காக வாங்கியிருக்காங்கன்னா கோவிட் நைன்டீன், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவிட் நைன்டீனுக்கு எதிராக பயனுள்ள எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகளை உருவாக்குவதற்கு உதவும் நியூக்ளியோசைடு அடிப்படை மாற்றங்கள் தொடர்பான அவர்களின் கண்டுபிடிப்புகளுக்காக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இயற்பியல், ஃபிசிக்ஸ். இதில் வந்து மூணு பேர் வாங்கியிருக்காங்க. பியர் அகோஸ்டினி, இவங்க வந்து பிரான்ஸை சேர்ந்தவங்க. ஃபெரன்ஸ் க்ரௌசிஸ் ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவங்க. ஹான்ஹெல் ஹீலிய ஹூலியர் அவங்க வந்து பிரான்ஸை சேர்ந்தவங்க. பியர் அகோஸ்டினி பிரான்ஸை சேர்ந்தவங்க. ஃபெரன்ஸ் க்ரௌசஸ் ஹங்கேரியை சேர்ந்தவங்க. ஹானெல் ஹூலியர் இவங்க வந்துட்டு பிரான்ஸை சேர்ந்தவங்க. இவங்க எதுக்காக இயற்பியலில் வாங்கியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்தில் எலக்ட்ரான் இயக்கியவல் இயக்கியவியல் ஆய்வுக்காக ஒலியின் ஆட்டோ செகண்ட் துடிப்புகளை உருவாக்கும் சோதனை முறைகளுக்கு. எலக்ட்ரான் இயக்கியவியல் ஆய்வுக்காக ஒலியின் ஆட்டோ செகண்ட் துடிப்புகளை உருவாக்கும் சோதனை முறைகளுக்கு, இதுக்காக தான் அவங்க வாங்குறாங்க. அடுத்தது வேதியியல், கெமிஸ்ட்ரி. மௌங்கி ஜி பவேண்டி இவங்க அமெரிக்காவை சேர்ந்தவங்க. லூயிஸ் இ ப்ரூஸ் இவங்களும் அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அலெக்சி ஐ எக்கிமோ இவங்க வந்து ரஷ்யாவை சேர்ந்தவங்க. மௌங்கி ஜி பவேண்டி அமெரிக்காவை சேர்ந்தவங்க. லூயிஸ் இ ப்ரூஸ் இவங்க அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அலெக்சி ஐ எக்கிமோ இவங்க வந்து ரஷ்யாவை சேர்ந்தவங்க. இவங்க எதுக்காக வாங்கியிருக்காங்கன்னா குவாண்டம் புள்ளிகளின் கண்டுபிடிப்பு மற்றும் தொகுப்புக்காக. குவாண்டம் புள்ளிகளின் கண்டுபிடிப்பு மற்றும் தொகுப்புக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இலக்கியம், லிட்ரேச்சர். ஜான் ஃபேஸ் ஃபோஸ் நார்வே நாட்டை சேர்ந்தவங்க. ஜான் ஃபோஸ் not Norway நாட்டை சேர்ந்தவங்க. சொல்ல முடியாதவற்றிற்கு குரல் கொடுக்கும் அவரது புதுமையான நாடகங்கள் மற்றும் உரைநடைகளுக்காக. சொல்ல முடியாதவற்றிற்கு குரல் கொடுக்கும் அவரது புதுமையான நாடகங்கள் மற்றும் உரைநடைகளுக்காக, அதுக்காக இவங்க வாங்குறாங்க. அடுத்தது அமைதி, பீஸ். பீஸ் ப்ரைஸ் வந்து நர்கிஸ் முகமதி. நர்கிஸ் முகமதி இவங்க ஈரான் நாட்டை சேர்ந்தவங்க.
எதுக்காகனா ஈரானில் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைக்கு எதிரான அவரது போராட்டம் போராட்டம் மற்றும் மனித உரை உரிமைகள் மற்றும் அனைவருக்கும் சுதந்திரத்தை மேம்படுத்துவதற்கான அவரது போராட்டத்திற்காக. ஈரானில் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைக்கு எதிரான அவரது போராட்டம் மற்றும் மனித உரிமைகள் மற்றும் அனைவருக்கும் சுதந்திரத்தை மேம்படுத்துவதற்கான அவரது போராட்டத்திற்காக. அடுத்தது கடைசி ஒன்று, பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ். கிளாடியா கோல்டின். கிளாடியா கோல்டின் இவங்க அமெரிக்காவை சேர்ந்தவங்க. பெண்களின் தொழிலாளர் சந்தை விளைவுகளை பற்றிய நமது புரிதலை மேம்படுத்துவதற்காக. பெண்களின் தொழிலாளர் சந்தை விளைவுகளை பற்றிய நமது புரிதலை மேம்படுத்துவதற்காக. ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து குரூப் ஒன் இல்லைன்னா குரூப் டூவில் கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. Thank you.